விஸ்வரூபம் எடுத்த மும்பை அணி, CSK அணியின் பிளே ஆஃப் உயிரை காப்பாற்றிய நம்ம பங்காளிகள், மும்பை அணி வெற்றியை கொண்டாடிய CSK ரசிகர்கள். அதாவது இன்று மும்பை வர்சஸ் டெல்லி அணிகள் மோதிய இந்த போட்டி தொடங்கி முதல்ல பேட்டிங் செஞ்ச மும்பை அணியிலோ வழக்கம் போல இந்த மேட்சும் பேட்டிங்கில் சொதப்புவாங்கன்னு பார்த்தா யாருமே எதிர்பார்க்காத வகையில் பேட்டிங்கில் விஸ்வரூபமே எடுத்துட்டாங்க. அதுவும் ஓப்பனிங் இறங்கிய ரோஹித் சர்மால இருந்து கடைசியாக இறங்கின ரொமாரியோ shepherd வரைக்கும் ஒரே சிக்ஸர் மழை தாங்க. ஆனால் மும்பை ரசிகர்களுக்கு இப்போதாங்க உசுரே வந்திருக்கும். ஏன்னா இந்த போட்டியில தான் நம்ம மும்பை அணி அவங்க பழைய ஃபார்முக்கே திரும்பியிருக்காங்க. ஆமாங்க, rohit sharma நாற்பத்தொம்போது ரன்னு, இஷான் கிசான் நாற்பத்தி ரெண்டு ரன்னு, ஹார்திக் pandya முப்பத்தொம்போது ரன்னு, டிம் டேவிட் நாற்பத்தஞ்சு ரன்னு, இறுதியாக ரொமாரியோ shepherd முப்பத்தொம்போது ரன்னுன்னு அடித்து அதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் நம்முடைய மும்பை அணி இருநூத்தி முப்பத்தி நான்கு ரன்கள் வரை எடுத்திருந்தாங்க. பின்னர் இந்த இமாலய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கி இருந்த டெல்லி அணியிலோ ஆரம்பத்தில் டேவிட் வார்னர் அவுட் ஆனாலும் நம்ம பிருத்திவிசாவோட அதிரடி மலையால் நம்ம டெல்லி அணியும் மிரட்டலான சேசிங்கில் இறங்க, ரைட்ரா இன்னைக்கு டெல்லி அணியும் இந்த ரன்னை சேசிங் பண்ணிரும்னு நம்மள பல பேர் மெயினில் அந்த எண்ணம் வந்திருக்கும். ஏன்னா என்னதான் மும்பை அணி இருநூத்தி முப்பத்தி நான்கு ரன்கள் அடிச்சிருந்தாலும் டெல்லி அணியோட அதிரடி அதுக்கும் மேலேயே இருந்துச்சுங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் பிருத்திவிசா அவுட் ஆக அதுக்கப்புறமா டெல்லி அணியோட கையிலேருந்து இந்த மேட்ச்சு கை நழுவிருச்சுங்க. ஆமாங்க, டார்கெட்டு அதிகமாக இருந்ததால் மும்பை அணி வின் பண்ணிட்டாங்க. அதுவும் இந்த ipl சீசனில் மும்பை அணிக்கு கிடைச்ச முதல் வெற்றியே இந்த வெற்றி தாங்க. ஆனாலும் கூட மும்பை அணியோட பிளே ஆஃப் கனவு இன்னமும் கனவாதாங்க இருக்குது. ஏன்னா மும்பை அணி பிளே ஆஃப் போகணும்னா இது போல் இன்னமும் இவங்களுக்கு நிறைய வெற்றிகள் தேவைப்படும். அதே சமயம் மும்பை அணியோட இந்த வெற்றி மூலமாக நம்ம CSK அணியோட பிளே ஆஃப் வாய்ப்புக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் கிடச்சிருக்கு. ஏன்னா இந்த போட்டியில் டெல்லி அணி ஜெயிச்சிருந்தாங்கன்னா, ஒருவேளை டெல்லி அணி ஜெயிச்சிருந்தாங்கன்னா டெல்லி அணியும் நான்கு புள்ளிகளை தொட்டு புள்ளிப்பட்டியலில் நம்ம சிஎஸ்கேவுக்கு இணையாக வந்திருப்பாங்க. ஏன்னா நம்ம சிஎஸ்கேவும் நாலு புள்ளிகளோட தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பிளே ஆஃப் ரேஸுக்கான போட்டியில் சிஎஸ்கேவுக்கு போட்டியாக வர இருந்த ஒரு அணியை, அதாவது டெல்லி அணியை தலை தூக்க விடாமல் பார்த்துக்கிட்டாங்க இன்னைக்கு நம்ம மும்பை அணி. ஆக இந்த வெற்றி என்பது மும்பை அணிக்கு எவ்வளவு முக்கியமோ இல்லையோ அதைவிட முக்கியம் நம்ம CSK அணிக்கு தாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேட்சை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.